அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 27ஆம் தேதி இன்று மாலை 5:08 நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வந்து தொடங்குது. பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உகந்த திருநாளாக கருதப்படுது. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரெண்டு பஞ்சமியுமே நம்ம வீட்லேயோ இல்லை கோவில்லையோ வாராகியம்மன் வழிபாடு செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயங்கள் எல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த பஞ்சமி திதி அன்று எந்த மாதிரியெல்லாம் வாராகியம்மன் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து தொடர்ந்து 3 நாட்களாகவே வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேங்க. 4ஓ 5ஓ வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லாத்தையுமே வந்துட்டு பாருங்கள். அதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்படுதோ, வாய்ப்பு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரத்தை தேர்வு செஞ்சு இன்றைக்கி செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி தவற விட்டவங்க நாளைக்கு காலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மற்ற நேரங்களில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய முடியாது. கோவிலுக்கு போய் வேணால் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மனதிற்குள்ளறையே கூட நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே சொன்ன ஒரு 4 வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி பரிகாரங்கள் குறித்து தான் சொல்லியிருப்பேன். அதாவது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் அசைவம் செய்யாமல் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்துட்டு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஒரு பரிகாரம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் மற்றும் திதிகள் அப்படின்னு வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் சொல்லுவேன். அதே சமயத்தில் எல்லாருமே செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன். அந்த வகையில் இப்போ நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மெத்தடை சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தனம் தானியம் ரெண்டுமே வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த வீட்டில் தானியத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி தாயாரானவள் பரிபூர்ணமாக வந்து குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நமக்கு தனம் முக்கியமோ அந்த அளவுக்கு தானியமும் வந்து முக்கியம். அதனால தான் ரெண்டும் பெருகு மாதிரி ஒரு பரிகாரம் வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா எளிதான ஒரு பொருட்கள்னு சொல்லலாம். இதை வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல பணவரவு அதிகரிக்கணும், அன்னத்திற்கு அதாவது உணவிற்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். வீட்டில் அசைவம் இன்றைக்கி செஞ்சிட்டிங்க சாப்பிட்டுட்டிங்கன்னாலுமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலுமே செய்யலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, இப்போ நாங்கள் வந்து விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறோம், அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போ நான் உங்களுக்கு 2 பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். அது ஒன்று வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் தான் வந்து செய்யணும். இன்னொன்று நீங்கள் எங்கே இருந்தாலுமே செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, முதல்ல வீட்டில் செய்யக்கூடிய முறை குறித்து சொல்லிடுறேன். இது செய்வதற்கு சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திரனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் இன்று தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கிறதுனால இரவு 8 to 9 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த நேரத்தில் சந்திர ஓரை வரதுனால இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது பெஸ்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. பணவரவை அதிகரிக்கணும், வீட்டில் உணவுப் பொருள் வற்றாமல் பெருகணும் அப்படிங்கிறத கோரிக்கையை மட்டும் நீங்கள் முன் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருளை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து 5 ரூபாய் நாணயம். வாராகி அன்னைய பஞ்சமி நாயகி அப்படின்னு வந்து சொல்லுவோம். பஞ்சமி அப்படின்னா 5 அப்படின்னு வந்து அர்த்தம். ஐந்தாவதாக, அதாவது சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாராகி அன்னை. அதனால் அவங்களுக்கு 5ங்கிற எண் வந்து ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் பஞ்சமி அன்னைக்கு தீபம் கூட நான் 5 வந்து ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல 5ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாணயமாகவும் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு வந்து பிள்ளை வளர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாத்து வீட்லேயும் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு இந்த வசம்பை வந்து சொல்லலாம். இதை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னாவே பணவரவு வந்து அதிகரிக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு இது சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இப்போ இந்த 5 ரூபாயும் ஒரு சிறு துண்டு வசம்பையும் நம்மளுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு கிழக்கு திசையை பார்த்தவாறோ அல்லது வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுக்கு தேவையான பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வாராகி அம்மனிடம் வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே உட்காந்து வந்து வேண்டிக்குவாங்க. மற்ற பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளே வேண்டினீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு அந்த பணமெல்லாம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி பானை இருக்கும் இல்லையா, நீங்கள் அரிசி வந்து மூட்டையில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ட்ரம்மில் வச்சுருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பக்கெட்டில் வச்சுருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நீங்கள் நல்லா ஆழமாக தோண்டி இந்த 5 ரூபாயும் வசம்பையும் வந்து நீங்கள் மறைச்சி வச்சிட்றீங்க. இப்போ மேலே நல்லா அரிசியை போட்டு மூடி வச்சிடுங்க. அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த தானியம். அவருக்குரிய இந்த திங்கட்கிழமையில், அதுவும் சந்திர ஓரையான இரவு 8 to 9 மணிக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய இந்த வசம்பையும் 5 ரூபாயும் நம்ம இப்படி அரிசி பானைக்குள்ளே வைக்கிறது ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த வசம்பு பார்த்திங்கன்னா அரிசிக்குள்ளே வச்சுருக்கிறதுனால நமக்கு உணவுக்கும் எந்த பஞ்சமுமே வந்து வராது. உணவுப் பொருட்கள் எதுவுமே நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிற நிலமை வராது. நம்ம வாங்கிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது 5 ரூபாய் நாணயத்தை வச்சுருக்கோம். இதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், எத்தனை நாட்களுக்கு இது அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் வசம்பு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ கையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து 6 மாதம் கழித்து கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஒருவேளை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 2 மாதத்துலேயே அதை மாற்றுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாற்றும் போது அந்த வசம்பை கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த 5 ரூபாயை நீங்கள் வேறு ஏதேனும் பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செய்ய தவறுனவங்க வேறு என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை நாளில் இதே போல் இரவு 8 to 9 மணியான சந்திரஹோரையில் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். என்ன இன்னைக்கு ரொம்பவுமே ஸ்பெஷலான திதி இருக்கிறதுனால எல்லாரும் இன்றைக்கே செஞ்சு பலன் அடையுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, அடுத்து இன்னொரு கேள்வி. இப்போ நாங்கள் ஊரில் இருக்கிறவங்களும் செய்யலான்னு ஒரு முறை சொல்லியிருந்தீங்களே, அது என்ன அப்படின்னு வந்து கேட்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் எழுதிக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் உள்ளங்கையிலையும் வந்து எழுதிக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதிக்கலாம். எங்கே எழுதுனீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் செலவு வரும். இப்போ ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி சாயந்தரம் வந்து எங்களுக்கு வாடகை வசூல் பண்ண வரப்போகிறாங்க, ஆனால் என் கையில் 5 பைசா கூட இல்லை, இன்னைக்கு வாடகை கொடுக்கலைன்னா வீட்டை வந்து காலி பண்ண சொல்லிடுவாங்க, எனக்கு உடனடியாக பணவரவு வேணும், ஏதாவது ஒரு வழியில் வேணும், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அவசர தேவைக்கு பணம் வேணும், திடீர் பணவரவு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் எப்பவுமே எந்த நாளாக இருந்தாலும் சரி, கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அது ராகுகாலம் யமகண்டம் எதுவாக இருந்தாலும் சரி, உடனேவே உங்களுடைய இடது கையில் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ மார்க்கரையோ வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு இல்லைன்னா பச்சை வந்து எடுத்துக்கோங்க. இந்த 2 கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு 897 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. உள்ளங்கையிலையும் எழுதலாம், மணிக்கட்டுலையும் எழுதலாம். இது எழுதிய பிறகு பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்கள். அப்படி கற்பனை பண்ணும்போது உங்களுக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். இதுதான் வந்து நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சிருக்கிறீங்கிறத உணர்த்தும். அதனால் எப்போவுமே இது மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணும்போது ஒரு நிமிடம் வந்து பாசிட்டிவாக நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடச்சி உங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஒரு நாளில் எத்தனை முறை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள், அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், எப்பப்பெல்லாம் பண தேவை இருக்குதோ அந்த சமயத்தில் மட்டும் இந்த நம்பரை வந்து பயன்படுத்துங்க.
தேவையில்லாமல் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. அதாவது ஒரு அவசர பண தேவை அப்படிங்கும்போது மட்டும் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.